ஶ்ரீரங்கம் சேர்மன் அருணாசல சுவாமி திருக்கோவில் சித்திரை அமாவாசை திருவிழா அழைப்பிதழ் பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏப்ரல் 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஒன்றாம் திருவிழா காலையில் கொடியேற்றத்துடன் ஆரம்பம். ஏப்ரல் 26 சனிக்கிழமை ஒன்பதாம் திருநாள் அன்று மதியம் 12 மணிக்கு அபிஷேகம் அலங்கார பூஜை நடைபெறும். மதியம் 1 மணிக்கு திரு அருள் பூஜை அன்னதானம் நடைபெறும். மாலை 6 மணிக்கு சிவப்பு சாத்தி அலங்காரத்தில் சேர்மன் அருணாசல சுவாமிகள் கற்பக பொன் சப்பரத்தில் உலா வருதல். ஏப்ரல் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சித்திரை அமாவாசை 10ஆம் திருநாள் அன்று காலை 8 மணிக்கு காவேரி ஆற்றுக்கு தீர்த்தம் எடுக்க புறப்படுதல். காலை 10 மணிக்கு பால் குடத்துடன் சேர்மன் ஐயா பவனி வருதல். காலை 11 மணிக்கு அபிஷேகம் ஆராதனை அலங்கார பூஜை அன்னதானம் நடைபெறும். மதியம் 2 மணிக்கு சேர்வன் சட்ட சேவை. மாலை 6 மணிக்கு வெள்ளை சத்தி அலங்காரத்தில் குதிரை வாகனத்தில் சேர்மன் அருணாசல சுவாமிகள் உலா வருதல் நடைபெறும். ஏப்ரல் 28ஆம் தேதி திங்கள்கிழமை 11ஆம் திருநாள் அன்று மதியம் 12 மணிக்கு அலங்கார திரு அருள் பூஜை நடைபெறும். மதியம் 1 மணிக்கு அன்னமலை அன்னாபிஷேகம், திருப்பூஜை, தீபாராதனை, அன்னதானம் நடைபெறும். மாலை 6 மணிக்கு பச்சை சாத்தி அலங்காரத்தில் சேர்மன் அருணாசல சுவாமிகள் சப்பரத்தில் உலா வருதல் நடைபெறும். இரவு 9 மணிக்கு சேர்மன் அருணாசல சுவாமிகள் மூலஸ்தானம் வந்ததும் மங்கள தரிசனம் தந்து திருவிழாவை நிறைவு செய்வார். சித்திரை அமாவாசை திருவிழா அனைவரும் வருக. ஸ்ரீரங்கம் சேர்மன் அருணாசல சுவாமிகள் அருள் பெறுக.